தைப்பூச வரலாறு பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். தைப்பூசம் என்பது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விழா. இது தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி தினத்தையொட்டி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் முருகன் சூரபத்மனை வென்றதையும் அன்னை பார்வதி முருகனுக்கு வீரவேல் அளித்ததையும் நினைவு கூறும் வகையில் பக்தர்கள் காவடி எடுத்தல், பால்குடம் வைத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்தி வழிபடுகிறார்கள். பழனி, வடலூர் போன்ற இடங்களில் விழா சிறப்பாக நடைபெறும். தைப்பூசத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவத்தை இப்போது நாம் பார்க்கலாம். சூரபத்மனின் வதம். முருகன் தனது வேலால் சூரபத்மனை அழித்து தேவர்களை காத்தது இந்நாளில் எனப்படுகிறது. சூரபத்மனின் இரு பகுதிகளும் மயில் மற்றும் சேவலாக மாறியது. அன்னையின் அருள். அன்னை பார்வதி முருகனுக்கு வீரவேலை அளித்த நாள் தான் தைப்பூசம். இதனால் இது அம்பிகை வழிபாட்டிற்கும் உகந்த நாள் என்றே கூறலாம். ஆனந்த நடனமாம். சிவபெருமான் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடிய நாள் என்றும் அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் என்றும் சில குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இது முருகனின் தலங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது. வடலூரில் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஜோதி வடிவில் இறைவனுடன் கலந்ததும் தைப்பூச நாளில் தான். எனவே அங்கும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. வழிபாட்டு முறைகள்னு பார்த்தோம்னா, பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்காக காவடி, பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். மார்கழி மாதத்தில் துளசி மாலை அணிந்து விரதம் தொடங்கி தைப்பூசத்தன்று நிறைவு செய்வார்கள். கொண்டாட்டங்கள்னு பார்க்கும்போது தமிழ்நாடு மட்டும் இல்லாம மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பிற நாடுகளையும் உலகெங்கிலும் உள்ள முருகன் கோவில்களில் தைப்பூசம் கோலாகலமா கொண்டாடப்படும். மேலும் தைப்பூசம் பற்றி நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு முருகரை பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஓம் சரவணபவாய் நமகன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.